சில பேர்த்துக்கு வலி வர்றப்பெல்லாம் ஃபீவர் வரும், வீக்கம் இருக்கிறப்பெல்லாம் ஃபீவரும் சில பேர்த்துக்கு வரும். வலி வந்துச்சுன்னா இதுக்கு தாங்க முடியாத ஒரு வலி தான் இருக்கும். அதுக்கு உடனே நம்ம ஒரு வலி மாத்திரையை எடுத்து அதை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இந்த ப்ராப்ளத்தை நம்ம க்யூர் பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சுட்டு லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டே உட்காந்துருக்கோம். அதுதான் தப்பு. ஸோ டோட்டலாக நம்மளுடைய பாடி அத்தனையுமே நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணக்கூடியதாக தான் இருக்கும் இந்த முடக்குவாதம். முடக்குவாதத்தில் பார்த்தீங்கன்னா CRP protein, RA factor, ASO titre, CCP, ANA antibodies இது மாதிரியான டெஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கும், பாசிட்டிவாகவும் இருக்கும். இதெல்லாம் இருந்ததுனா தான் முடக்குவாதம் அப்படின்றத நம்ம கன்ஃபார்மாக டயக்னோஸ் பண்ணலாம். இதை தவிர இஎஸ்ஆர் ஜாஸ்தியாக இருக்கும், இன்ஃபெக்ஷன் வந்து ஜாஸ்தி இருக்கிறப்போ இஎஸ்ஆர் ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர்த்துக்கு வலி வர்றப்பெல்லாம் ஃபீவர் வரும், வீக்கம் இருக்கிறப்பெல்லாம் ஃபீவரும் சில பேர்த்துக்கு வரும். இதனால சில பேர்த்துக்கு ஹார்ட் பிரச்சனைகளும் உருவாகும். முடக்குவாதம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாயிண்ட்டை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும், தசைகளையும் தசை நார்களை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றது கிடையாது. இந்த சிஆர்பி புரோட்டீன் இது மாதிரியான இம்யூனிட்டி ரிலேட்டட் ப்ரோட்டீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் நம்மளுக்கு பாதிப்படைய வைக்கும். கண்ணில் பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டது அப்படின்னா கண் வந்து அப்படியே செவந்து போயிட்டுருக்கும், கண்ணில் அடிக்கடி நீர் வடியும், கன்ஜெக்டிவிட்டிஸ் பிரச்சனையை வந்து உண்டு பண்ணிவிடும். அதுக்கப்புறமா நம்மளுடைய லங்ஸில் வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணும். அப்படி இருக்கிறப்போ நம்மளுக்கு ஸ்கின் டிசீஸு, அதுக்கப்புறம் ரேஷஸ்ஸு, அப்புறம் ப்ரீத்திங் ட்ரபிள் இது எல்லாத்தையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி விடும். டைஜஷன் பிரச்சனை நம்மளுக்கு உருவாகி வரும்போது சீக்கிரமாக நம்மளுக்கு சாப்பாடு சாப்பிட்டா செரிமானம் ஆகாது, அப்படியே வயிறு உபுசமாக ஆரம்பிச்சிரும். அதுலேருந்து வரக்கூடிய அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் ட்ரபிள் அதிகமாகும் நம்மளுக்கு. எந்நேரமும் வயிற்றுல வந்து ஒரு மாதிரி கல்லை கட்டி விட்ட மாதிரி ஒரு வயிறு உபுசமாயிட்டே இருக்கும். இது மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த முடக்குவாத பிரச்சனை இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிரச்சனையும் சில பேர்த்துக்கு வந்து உருவாகும், லிவர் பிரச்சனை உருவாகும், கிட்னிலையும் பிரச்சனைகள் உருவாகும், ஸ்கின்லையும் நம்மளுக்கு பிரச்சனை உருவாகும், ரத்தத்துலையும் நம்மளுக்கு மாறுதல்கள் இருக்கும். ஸோ டோட்டலாக நம்மளுடைய பாடி அத்தனையுமே நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணக்கூடியதாக தான் இருக்கும் இந்த முடக்குவாதம். இதுக்கும் நம்ம நார்மலாக நம்ம மூலிகை மருந்துகள் எடுக்கிறப்போ RA factor, CRP protein, ASO titre இது மாதிரியான ரத்தத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நார்மல் ஆகணும், நெகட்டிவ் ஆகணும். அது நார்மலாக நெகட்டிவ் ஆனால் மட்டும்தான் இது நம்மளுக்கு பரிபூர்ணமாக சரியாகி வரும். அதை விட்டுட்டு நம்ம வலி நிவாரண மாத்திரைகள், ஸ்டெராய்டு மாத்திரைகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா லைஃப் லாங் எடுத்துகிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. திருப்பி திருப்பி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த immunological protein, RA factor, CRP protein, ASO titre, CCP, ANA antibodies இது எல்லாத்தையும் வந்து தற்சமயத்துக்கு ஸ்டெராய்டு மாத்திரைகள் எடுத்து அதை வந்து லைட்டாக கம்மி பண்ணுறது, அப்படி இல்லாட்டி வலிகளை மட்டும் சப்ரஸ் பண்ணி இது மாதிரியான பிளட் டெஸ்ட் எல்லாமே குறையாமல் அப்படியே இருக்கக்கூடிய வைத்தியத்தை தான் இப்போ காலகட்டங்களில் லைஃப் லாங் பண்ணிகிட்டே இருக்கோம். வலி வந்துச்சுன்னா இதுக்கு தாங்க முடியாத ஒரு வலி தான் இருக்கும். அதுக்கு உடனே நம்ம ஒரு வலி மாத்திரையை எடுத்து அதை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இந்த ப்ராப்ளத்தை நம்ம க்யூர் பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சுட்டு லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டே உட்காந்துருக்கோம். அதுதான் தப்பு. முடக்குவாதம் அப்படின்றது ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் தான். ஒரு இம்யூனாலஜிக்கல் ப்ராப்ளம் உருவாகிறதுனால இருக்கக்கூடிய ஒரு நோய் தான். ஆனால் நம்ம ரத்தம் நல்லா ஊறி வரப்போ, ரத்தம் நல்லா சுத்திகரிக்கிறப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த இம்யூனாலஜிக்கல் ப்ரோட்டீன்ஸும் நம்மளுக்கு நார்மலாக ஆரம்பிக்கும். அது மாதிரியான மூலிகை மருந்துகள் தான் நம்ம ஃபாலோ பண்ணி இயற்கையாகவே நம்ம அந்த RA factor, CRP protein, ASO titre இது எல்லாத்தையும் நெகட்டிவ் பண்ணுறதுக்கும் முற்றிலும் குணப்படுத்துறதுக்கும் ஒன்றுமே இல்லாமல் ஆக்குறதுக்கும் நல்ல மூலிகை மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகளை நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்து ரிப்போர்ட்ஸையும் மந்த்லி மந்த்லி நம்ம செக் பண்ணி பார்த்து எல்லாத்தையும் நம்ம நெகட்டிவ் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அது குறைய குறையவே நம்மளுக்கு சுத்தமாகவே ஜாயிண்ட் பெயின் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும், வீக்கம் எதுவுமே இல்லாமல் இருக்கும், கெட்ட நீர் கழிவுகள் எல்லாமே உள்ளுக்குள்ளே தங்காமல் நல்லா வெளியேறி போயிடுச்சு அப்படின்னாவே பாடி நல்லா ஃப்ரீயாக இருக்கும், பெயின் இல்லாமல் இருக்கும். நம்ம ஒரு 3 months 4 months கழித்து நம்ம ப்ராப்பராக நம்ம எல்லா பிளட் டெஸ்ட்டையும் செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நெகட்டிவ் வந்துடும். நெகட்டிவ் வர வைக்கிறதுக்கு நிறைய மூலிகை மருந்து மாத்திரைகள் வந்து இருக்குது. அதை ஃபாலோ பண்ணோன்னாவே நம்மளுக்கு முடக்குவாத பிரச்சனை நெகட்டிவ் ஆயிரும். அது முக்கியமாக ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா முடக்குவாத பிரச்சனைக்கு சிறப்பு ட்ரீட்மெண்ட் சிகிச்சைகள் வந்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேஷண்ட் பார்த்திங்கன்னா நடக்க முடியாமல் ரொம்ப கரடு கட்டின ஸ்டேஜில் முடக்குவாத பிரச்சனைலாம் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா வலி தாங்க முடியல வலி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு 3 தடவை 4 தடவை நான் சூசைட் ட்ரை பண்ணிட்டேன், சூசைட் அட்டம் பண்ணிட்டேன், என்னால் முடியவே இல்லை, இந்த வலியை வச்சுட்டு என்னால் இருக்கவே முடியல அப்படின்னு புலம்பக்கூடிய பேஷண்ட்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸே ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் ட்ரீட்மெண்ட் எடுத்து முடக்குவாத ப்ராப்ளம் எல்லாமே நல்லா சரியாகி நல்லா நடக்க முடியாமல் வந்தவங்க நல்லா நடந்து ஆரோக்கியமாக டெய்லி அவங்களுடைய அன்றாட வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. பிளட் டெஸ்ட் எல்லாமே அவங்களுக்கு நல்லா குறைஞ்சி நெகட்டிவ் வந்துருச்சு. அவங்க பாட்டுக்கு ரெகுலராக ஹாப்பியாக அவங்களுடைய லைஃப் வந்து லீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, சூசைட் அட்டம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு லைஃப்பில் வந்து ஸ்ட்ரெஸ் இருந்தது. பிள்ளைங்க வச்சுருக்காங்க, பிள்ளைங்கள் இருக்கும்போது ஒரு தாய்க்கு வந்து சூசைட் பண்ணணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா அந்த வலி வந்து எவ்வளோ இன்டென்சிவாக இருக்கும், எவ்வளோ சிவியராக இருக்கும். அப்படிப்பட்ட பெயின் அவங்களுக்கு சரியாகி நார்மலாக இப்போ ஹாப்பியாக நல்லா அவங்களுடைய லைஃப் வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் வந்து எங்களுடைய மருத்துவமனையில் இருக்குது. முடக்குவாதத்துக்கும் நிரந்தரமான ஒரு தீர்வு இருக்குது. லைஃப் லாங் வாழ்நாள் முழுக்க மருந்துகள் எடுத்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸ்டெராய்டு மருந்துகள்லேயே தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு தப்பான கூற்று வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனால் அப்படி கிடையாது. மூலிகை மருந்துகள் கரெக்டாக ப்ராப்பராக ரெகுலராக எடுத்துகிட்டு வந்து நல்ல நொதிச்சு போன உணவுகள், புளிச்சு போன உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணிட்டு சூரிய ஒளி டெய்லி படுற மாதிரி நம்ம ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு முடக்குவாத பிரச்சனை குணமாயிடும், க்யூர் ஆயிடும், திருப்பி வராமலும் இருக்கும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேற, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக இருந்தது, மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக 7-8 மாசமா கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா.
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு, வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது. முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி,
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.